Friends, welcome to Forex Trading Tamil. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் ஃபோரெக்ஸில் இம்பேலன்ஸ். இம்பேலன்ஸ்ண்டா என்ன, அதை எப்படி நாங்கள் இனங்கண்டு கொள்வது, அதில் நாங்கள் வெற்றிகரமாக எப்படி ட்ரேட் பண்ணுறதுங்கிற விஷயங்கள் பற்றி தான் இதில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய ட்ரேடிங்கில் பெரிய முன்னேற்றம் தேவையாக இருந்தால் இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். அது இம்பேலன்ஸ் என்றால் என்னென்னு பார்ப்போம். இது ஒரு நாணய சோடியோட சப்ளைக்கும் டிமாண்டுக்கும் இடையிலான மிகப்பெரிய வேறுபாடு தான் இந்த இம்பேலன்ஸ். இந்த இம்பேலன்ஸ் வரும்போது கட்டாயமாக ஒரு பெரிய ஹேண்டில் வரும். அதை நீங்கள் படத்தில் காணலாம். சப்ளைக்கும் டிமாண்டுக்கும் இடையிலான பெரிய இடைவெளியாக ஒரு ஹேண்டில் பெருசாக வந்திருக்கு. இது செல் டைமில் வரக்கூடியது. கட்டாயம் இது ஒரு ஸ்ட்ரக்சரை பிரேக் அவுட் பண்ணி வரும்போது ட்ரேட் எடுக்கிறது மிகப்பெரிய லாபத்தை தரும். இதே மாதிரி பைலையும் வரலாம், மிகப்பெரிய ஹேண்டில் ஒன்று வரலாம். இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய அசை ஒன்று இருக்கும். அதனால் பெரிய ஹேண்டில் ஒன்று வரும். மொத்தமாக விற்று கொண்டு இருப்பாங்க அல்லது மொத்தமாக வாங்கி கொண்டு இருப்பாங்க. ஸோ மிகப்பெரிய ஹேண்டில் ஒன்று எங்களுக்கு வரும். இந்த மிகப்பெரிய ஹேண்டில் ஒன்று வருமாக இருந்தால் இந்த நகர்ச்சி, இந்த அசைவு எங்களுக்கு ட்ரேடிங் செய்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தருது. அது எப்படிங்கிறத தான் நாங்கள் அடுத்து வர விஷயத்தில் பார்க்க போகிறோம். பேலன்ஸ் ஏற்படுறதுக்கான காரணங்கள், மிக பிரதான காரணங்கள் ரெண்டு இருக்குது. ஒன்று, அதிகமாக விற்கிறது அல்லது அதிகமாக வாங்குறது. அதாவது நாங்கள் கேட்குறதை விட நாணயம் அதிகமாக இருந்தாலோ அல்லது நாங்கள் கேட்குறதை விட நாணயம் குறைவாக இருந்தாலோ இந்த விலை மாற்றம் வேகமாக ஏற்படும். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், இன்ஸ்டிடியூஷனல் ஆர்டர்ஸ், அதாவது பெரிய வங்கிகள் அல்லது மிகப்பெரிய நிறுவனங்கள் ஒரே நேரத்தில் நிறைய நாணயங்களை விற்கிறது அல்லது நிறைய நாணயங்களை வாங்குவதனூடாக இந்த சமநிலை குலைக்கப்படும். அந்த நேரத்தில் இந்த ஹேண்டில் பெரிய ஹேண்டில் வரும். நீங்கள் சார்ட்டை எடுத்து பார்க்கும்போது இப்படி ஒரு பெரிய ஹேண்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இன்ஸ்டிடியூஷனல் ஆர்டர்ஸ், அதாவது வங்கிகள் அல்லது மிகப்பெரிய நிறுவனங்கள் விற்கிறதுலேயோ வாங்குறதுலேயோ ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். அதில் முதலாவது மூமெண்ட் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னோம், ஷார்ப் மூமெண்ட் ஒன்று இருக்கும். அதாவது அந்த பெரிய ஹேண்டில் ஒன்று இருக்கும். நீங்கள் படத்தில் காட்டுறது நான் செல்லாகி கொண்டு வந்து பெரிய பெரிய ஹேண்டில்ஸ் பற்றி பார்த்துருக்கேன் பாருங்கள். அதில் மிகப்பெரிய ஹேண்டில்கள் எல்லாம் இந்த இன்ஸ்டிடியூஷனால் விற்கப்பட்ட சமயத்தில் உருவான ஹேண்டில்ஸ். ஸோ ஷார்ப் மூமெண்ட் ஒன்று இருக்கும், மிக துல்லியமான அடையாளம் இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் இனங்கண்டு கொள்ள முடியும். ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் FVG, அதாவது Fair Value Gaps. இப்படி விலை அதிகமாக நகர்கின்ற இடங்களில் கெப் ஒன்று இருக்கும். நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரீச்சில் அந்த பாக்ஸால் காட்டியிருக்கிறது பாருங்க. மேலே உள்ளதுக்கும் கீழே உள்ள ப்ரைஸுக்கும் இடையிலான கெப் ஒன்று இருக்கும். இதை சொல்கிறது ஃபேர் வேல்யூ கெப்ஸ். விலை வேகமாக நகர்கின்ற இடங்களில், அதாவது வேகமாக அதிகமாக விற்கிற இடங்கள்லையோ அல்லது வாங்குகிற இடங்கள்லையோ இப்படி சின்ன கெப்ஸ் அல்லது பெரிய கெப்ஸ் ஒன்று உருவாகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கெப் உருவாகும். அடையாளம் காட்டக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ஹேண்டில் ஸ்டிக், எங்கால்ஃபிங் ஹேண்டில் போன்ற வடிவங்கள் இந்த இடத்துல உருவாகும். கட்டாயம் நாங்கள் சோன் மற்றும் டிமாண்ட் சோன்களை அடையாளப்படுத்தி கொள்ளணும். அந்த இடத்துல இந்த என்கால்ஃபிங் ஹேண்டில் வந்ததாக இருந்தால் நாங்கள் யோசிக்க தேவையில்லை, இந்த ட்ரேட் பண்ணுறதுக்கு நாங்கள் போகலாம். இதில் நாங்கள் மூன்று விஷயங்களை கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது. ஒன்று ஷார்ப் மூமெண்ட், பெரிய ஹேண்டில் ஒன்று வாரது. ரெண்டாவது ஃபேர் வேல்யூ கெப், ரெண்டுக்கும் இடையிலான கெப் ஒன்று வாரது. மூன்றாவது ஹேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன். இந்த மூண்டையும் நீங்கள் பார்த்து சரியாக கணிச்சு கொண்டீங்களா இருந்தால் இதில் நாங்கள் ட்ரேட் பண்ணி சக்ஸஸ் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் 100% இருக்குது. 100% சொல்லக்கூடாது, ஃபோரெக்ஸ் ட்ரேடிங்கில் நாங்கள் ஷுவராக சொல்ல இயலாது. ஸோ நீங்கள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது, ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அடுத்தது பார்க்க போகிறோம் எப்படி நாங்கள் இதில் ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் எடுத்துக்கொள்ள இயலுமாங்கிற ஸ்ட்ராட்டஜியை பார்க்க போகிறோம். ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு சொன்னால், நாங்கள் இப்படி பெரிய ஹேண்டில் ஒன்று பிரேக் அவுட் ஆகி பெரிய ஹேண்டில் ஒன்று வந்த பிறகு கொஞ்சம் வெயிட் பண்ண வேணும். மார்க்கெட் கீழே போகும். கீழே போகும்னு சொன்னால் பெரிய இன்ஸ்டிடியூஷன் விற்ற உடனே, பெரிய நிறுவனங்கள் விற்ற உடனே அல்லது வாங்கின உடனே மற்றவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்றுட்டு திரும்ப மார்க்கெட் என்ன செய்யும்னு சொன்னால் மேலே போகும். நீங்கள் இந்த படத்தில் பார்க்கலாம், மேலே போய் திரும்ப டச் ஆகி ரீட்ரேட்மெண்ட் பண்ணிட்டு கீழே வாரத்துக்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ நீங்கள் மேலே போய் டச் பண்ண மட்டும் வெயிட் பண்ணணும். குறைஞ்ச ரிஸ்க் எடுத்து நீங்கள் இந்த ட்ரேட் பண்ணுறதுக்கு முயற்சி செய்யணும். டச் ஆகி திரும்புகிற நேரத்தில் நீங்கள் சரியான ஓர்டரை எடுத்தீங்களா, ட்ரேட் பண்ணீங்களாக இருந்தால் நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் கட்டாயம் டிமாண்ட் சோன், சப்ளை சோனுங்கிறத கட்டாயம் குறித்து வச்சுக்கொள்ளணும், அடையாளம் கண்டுகொள்ள வேணும். நீங்கள் ரீஸ்டர்ட் பண்ணுற திரும்புகிற இடத்துல நீங்கள் ட்ரேட் சரியாக எடுத்தீங்களா இருந்தால் குறைஞ்ச நஷ்டத்தை வச்சு ஸ்டாப் லாஸை வச்சு நீங்கள் ப்ராஃபிட் அதிகமாக எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ இதுலேயும் மூன்று டூல்ஸ் நாங்கள் கட்டாயம் பார்த்துக்கொள்ளணும். ஒன்று சப்போர்ட் அண்ட் ரெசிடென்ஸ், ரெண்டாவது ஒளியும் பார்க்கணும், கூடுதலாக இருக்கா குறைவாக இருக்கான்னு சொல்லி ப்ரைஸ் ஆக்ஷன் நீங்கள் பார்த்துக்கொள்ள வேணும். இந்த மூன்று மிக கட்டாயமாக நீங்கள் பார்க்கணும். சில நேரம் இந்த கெப் வந்தாலும் சப்போர்ட் அண்ட் ரெசிடென்ஸ் இருக்குமாக இருந்தால் அது மாறும்.
அடுத்தது நன்மைகள். இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மை என்னென்னு சொன்னால், ட்ரேடிங் சோனாக, மிகப்பெரிய ட்ரேடிங் சோனாக, மிக வசதியான ட்ரேடிங் சோனாக இந்த இடத்தை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள இயலும். அடுத்தது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். இது ரெண்டையும் பார்ப்போம். முதலாவது வாய்ப்புகள் அதிகம், ட்ரேடிங்க்கான வாய்ப்புகள் அதிகம். எப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்ஸ்டிடியூஷனல் ஆக்டிவிட்டீஸ் இருக்க இடங்களில் அவங்கள புரிஞ்சிக்கிட்டு நாங்கள் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுற நேரம் நாங்கள் எங்களோட லொஸ்ஸை குறைத்து கொள்ள இயலும். அவங்களுக்கு எதிராக நாங்கள் ட்ரேட் பண்ணமா இருந்தால் லொஸ் அதிகமாக இருக்கும். இது ஒன்று. ஸோ இன்ஸ்டிடியூஷனல் ஆக்டிவிட்டியை இனங்கண்டு கொள்ளக்கூடிய ஒரு இடமாக இந்த இடம் இருக்குது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். இம்பேலன்ஸை அடிப்படையாக வச்சு நாங்கள் ட்ரேட் செய்வோமாக இருந்தால் தளம்பலான மார்க்கெட்டை தவிர்த்து நாங்கள் இன்ஸ்டிடியூஷனோட சேர்ந்து ட்ரேட் பண்ணுறதால நிறைய லொஸ் ஆகிறத நாங்கள் தவிர்த்து கொள்ள முடியும். ஸோ வேகமாக நாங்கள் ப்ராஃபிட் பெற்றுக்கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. உதாரணமாக இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் XAUUSD chart, 5 minute chart. இதில் நான் உதாரணம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். முதலாவது அந்த பச்சை கலரில் அம்புக்குறியோடு காட்டியிருக்கிறது இம்பலன்ஸ் உருவான இடம், பெரிய ஹேண்டில் ஒன்று இருக்குது. அது எங்கே தொடங்கி இருக்குன்னு சொன்னால் 2645.21 விற்று 2640.47 முடிஞ்சிருக்கு. திரும்ப மார்க்கெட் கீழே வந்து மேலே போயிட்டு எதில் திரும்புதுன்னு சொன்னால் 2642 தொடக்கம் 2643க்குள்ளே நீங்கள் எங்கே வேணால் அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ள இயலும். நீங்கள் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி கிட்டத்தட்ட அந்த ஹேண்டிலுடைய பாதி வரைக்கும் வந்துட்டுன்னு சொன்னால் நீங்கள் ரேட் எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதன் மூலமாக நீங்கள் அந்த பெரிய ஹேண்டிலில் கிட்டத்தட்ட பாதி வரை வாரத்துக்கான சாத்தியக்கூறுகள் வரையும் நீங்கள் வெயிட் பண்ணி ட்ரேட் எடுத்தீங்களா இருந்தால் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த இடத்துல நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியது மிக மிக முக்கியம். வெயிட் பண்ணால் மட்டும்தான் நல்ல ட்ரேட் எடுக்க இயலும். குறைஞ்ச ஸ்டாப்லஸை பயன்படுத்தி கொள்ள இயலும். ஸோ இதில் 2642 அல்லது 2643 வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணீங்களா இருந்தால் நல்ல ட்ரேட் ஒன்றை கூடிய ப்ராஃபிட்டை குறைஞ்ச லொஸோடு எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இந்த இம்பேலன்ஸில் அந்த இடத்துல ஆர்டர் எடுத்த பிறகு ஸ்டாப்லஸ் வந்து நீங்கள் அந்த இம்பேலன்ஸ் ஹேண்டில் வந்ததுக்கு மேலேயும் ப்ராஃபிட் வந்து டிபி பெரும்பாலும் எங்கே வரும்னு சொன்னால் எந்த இடத்துல இருந்து கீழே இருந்து மேலே வந்துச்சோ படத்தில் காட்டியிருக்கேன் TP1 அப்படின்னு சொல்லி ப்ராஃபிட் 1 காட்டியிருக்கேன். ஸோ அந்த இடம் வரைக்கும் ஷுவராக அது திரும்பும். அதுக்கு மேலதிகமாக திரும்புறதுக்கும் சான்சஸ் இருக்குது. நான் ரெண்டாவது டிபி கீழே ஹிட் ஆகிருக்க இடத்த பாருங்கள். மொத்தமாக இதில் 180 பிப்ஸ் நான் ப்ராஃபிட் எடுத்தேன். XAUUSD 5 மினிட் சார்ட்டில் இதில் ரெண்டாவது ஹேண்டில், ரெண்டாவது டேக் ப்ராஃபிட்டுக்கு நான் ஃபிப் யூஸ் பண்ணி டார்கெட் பார்த்துருக்கேன். நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ சேஃபான டிபி எது அப்படின்னு சொன்னால், நீங்கள் எந்த இடத்துல சப்போர்ட் லைன் காணப்படுதோ அதுக்கு வச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயமாக எடுத்துக்கொள்ளும். அதில் வச்சுருந்தா கூட நான் 100 பிப்ஸ் ப்ராஃபிட் எடுத்திருப்பேன். கண்டறிவதற்கான வழிகள், இலகுவான வழிகளில் ஒன்று ஹையர் டைம் ஃப்ரேம், கூடின டைம் ஃப்ரேம் வச்சு பார்க்குறது. 4 ஹவர் அல்லது டெய்லியில் வச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் படத்தில் காட்டியிருக்க மாதிரி பெரிய பெரிய ஹேண்டில்ஸ் இருக்கும். நாங்கள் அதிலிருந்து இந்த விஷயத்தை நாங்கள் தெரிஞ்சு கொள்ள இயலும், இம்பேலன்ஸை தெரிஞ்சு கொள்ள இயலும். ஸோ இதிலேருந்து தெரிஞ்சு கொண்டு நாங்கள் சின்ன டைம் ஃப்ரேமில், குறுகிய டைம் ஃப்ரேமில் 5 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நாங்கள் ட்ரேட் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது விஷயம், இண்டிகேட்டர்ஸ் பாவிச்சிங்க சொன்னால் ஒளியும் இண்டிகேட்டரில் குறைஞ்ச ஒளியும் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் இம்பேலன்ஸை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள முடியும். மூன்றாவது விஷயம், நாங்கள் ஏலியா பார்த்த மாதிரி ஃபேர் வேல்யூ கெப்ஸ், இதை நீங்கள் இனங்கண்டு, இந்த மூன்று விஷயங்களையும் இனங்கண்டு கொண்டீங்களாக இருந்தால் நீங்கள் இந்த ட்ரேட்டை இலகுவாக செய்யக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ட்ரேட் செய்யும் போது கட்டாயமாக குறைஞ்ச ஸ்டாப் லாஸை பயன்படுத்துங்க. இப்படி பயன்படுத்திங்களா இருந்தால் அவங்களோட டெய்லி, அதாவது இன்ட்ரா டே செய்யும் போது இது பிரயோசனமாக இருக்கும். இம்பேலன்ஸில் ட்ரேட் செய்த அல்லது அனுபவங்கள் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஆக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இருந்திருந்தால் லைக் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்கள் ட்ரேடிங் நண்பர்களுடன் பகிரவும். என்ற கொமாண்ட்லையும் இந்த வீடியோ பிரயோசனமாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.